நல்ல எண்ணத்தோடையும் நீண்ட ஆயுளோடையும் ரொம்ப சந்தோஷத்தோடையும் இருந்தால் சரி.
எல்லாத்துக்கும் தைப்பொங்கல் அப்புறம் வந்து maatupongal நல்வாழ்த்துக்கள்.
வணக்கம் மக்களே. வருஷ வருஷம் மாட்டுப் பொங்கலுக்கு நல்லூரில் இருக்கிற எங்கள் அப்ச்சி தோட்டத்துக்கு தாங்க போய் maatupongal வைப்போம். இந்த வருஷம் அதே மாதிரி நாங்கள் வந்துட்டு மாட்டுப் பொங்கலுக்கு எங்கள் அப்ச்சி தோட்டத்துக்கு போயிட்டோம். எங்கள் அம்மாவும் காலையிலே பொங்கல் சட்டி எடுத்து அலங்காப்பில் பட்டையெல்லாம் போட்டு பொட்டெல்லாம் வச்சு பொங்கல் வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. எப்பவும் போல் இந்த வருஷம் சூப்பராக பொங்கல் பொங்கி வந்துருச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் பொங்கல் வச்சிங்களான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பேக்ரவுண்ட் ஒர்க்காக தோட்டத்தில் இருக்கிற மாடு ஆடு கன்றுக்குட்டி இதெல்லாம் வந்துட்டு எங்கள் அப்ச்சியும் எங்கள் அண்ணனும் அப்புறம் வந்து தோட்டத்தில் வேலை செய்கிற ஒரு ஐயனும் வந்து எல்லோரும் கழுவுறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சூப்பராக கழுவுனதுக்கப்புறம் எங்கள் அப்பாவும் எங்கள் அப்ச்சியும் வந்து மாட்டுகளுக்கெல்லாம் வந்துட்டு கொம்பில் சந்தனம் பொட்டு இதெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு சாமி கல்லெல்லாம் வச்சுட்டு வந்து பொங்கல் படையல் போட்டு தேங்காயெல்லாம் உடச்சி சாமி கும்பிட்டு மாட்டுக்கெல்லாம் வந்துட்டு பொங்கல் கொடுத்தாங்க. நீங்களும் இந்த மாதிரி maatupongal செலிப்ரேட் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். எனக்கு வந்துட்டு மாடுகள்னால் ரொம்ப பிடிக்கும். அது கரும்பு கொடுத்து சாப்பிட வச்சுட்டு நாங்களும் பொங்கல் சாப்பிட்டு கிளம்பிட்டுங்க. பாய்.